வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சுகம் மருத்துவமனை சிறந்த இருதய நோய் சிகிச்சை பிரிவு மருத்துவமனை மற்றும் உயிர்காக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவமனை என பாராட்டி சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணி விருது வழங்கினார். சென்னையில் செயல்பட்டு வரும் மருத்துவமனைகளை கணக்கெடுத்து ஒவ்வொரு மருத்துவ சிகிச்சை பிரிவுகளில் சிறந்து விளங்கும் மருத்துவமனைகளை ஆண்டுதோறும் பட்டியலிட்டு வருகிறது the times of India என்ற ஆங்கில பத்திரிகை நிறுவனம். இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த மருத்துவ சிகிச்சை வழங்கும் மருத்துவமனைகளில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக திருவொற்றியூரில் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் சீலா சத்யகுமார் அவர்களை மேலாண்மை இயக்குநராக கொண்டு செயல்பட்டு வரும் திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை சிறந்த உயிர்காக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவை கொண்ட மருத்துவமனை என தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சுகம் மருத்துவமனையின் இரண்டாவது கிளையாக செயல்பட்டு வரும் குரோம்பேட்டை பல்லாவரம் சுகம் மருத்துவமனை சிறந்த இதய நோய் சிகிச்சை பிரிவு மருத்துவமனையாக தேர்ந்தெடுத்துள்ளது the times of India. சிறந்த மருத்துவமனைகளுக்கு சான்றிதழ்களுடன் விருது வழங்கும் நிகழ்ச்சி இன்று இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் அமைந்துள்ள ஹில்டன் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணி மற்றும் இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சென்னையின் சிறந்த இதய நோய் சிகிச்சை பிரிவு மருத்துவமனைக்கான விருதை குரோம்பேட்டை பல்லாவரம் சுகம் மருத்துவமனை டாக்டர் டிபிடி சத்யகுமார் சார்பாக இதய நோய் நிபுணர் டாக்டர் செந்தில்நாதன் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியமிடமிருந்து பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சென்னையின் சிறந்த உயிர் காக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவமனைக்கான விருதை திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை டாக்டர் டிபிடி சத்யகுமார் சார்பாக ஐசியு டாக்டர் ஓம் பிரகாஷ் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியிடமிருந்து பெற்றுக்கொண்டார். The times of India வழங்கும் சிறந்த மருத்துவமனைக்கான விருதுகளை சுகம் மருத்துவமனை தொடர்ந்து ஏழு வருடங்களுக்கு மேலாக பெற்று வருவது மிக குறிப்பிடத்தக்கது.